ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட லேட்டஸ்ட் ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி வந்துட்டு திவ்யா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. நான் எப்போவுமே முதல்லே சொல்லியிருக்கேன், அரோராவும் அவனும் முதல்லேருந்தே ஃப்ரெண்ட்ஸ் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் வந்துட்டு எங்கள் ரெண்டு பேருக்கும் அந்த நான் முதல்லே சொல்லி வச்சுருந்தேன் உங்ககிட்ட, நீ இந்த மாதிரி வந்துட்டு எனக்கு க்ளோஸ் ஆகிட்டா நான் வந்து அவங்க யார் கூடயும் ஷேர் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அவன் அதையும் மீறி வேணும்ன்ட்டே பண்ணிட்டு இருந்தான். எனக்கு அது சுத்தமாக பிடிக்கல. எனக்கு அந்த டூ is two one கான்செப்ட்லாம் நான் வரவே இல்லை, எனக்கு அதில் விருப்பமும் இல்லை அப்படின்ற மாதிரி திவ்யா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறமா ஓரமாக உட்காந்து அழுதுட்டு இருக்க அரோரா கிட்ட போகிறாங்க. இங்கே பாரு, நான் அப்படி மீன் பண்ணலன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீ வந்து என்ன மாதிரி சொன்னியோ தெரியாத, ஆனால் நீ அதை ரொம்ப சத்தமாக வச்சுட்ட, நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, அதை கேட்கும் போது எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. என்னடா நடக்குதுங்க, கம்ருதீன்காகவா சண்டை அடிக்கிறீங்க, என்னங்கடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு. இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு நீங்கள் அவங்கவுங்க எவிக்ட் ஆகி போனீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் கண்டுக்கவே மாட்டீங்க, அதுக்கு எதுக்கு இவ்வளோ பில்டப் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு இந்த ப்ரோமோ பார்க்கும்போது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.